Rosanella and the Fickle Prince. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தேவதைகள் இருந்த ஊர்ல ஒரு முக்கியமான முடிவெடுக்க ரொம்ப யோசிச்சாங்க. நான் உங்க அன்பை பார்த்து வியக்கிறேன். ஆனா சட்டம் சட்டம்தான். நான் ஓய்வெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அப்படின்னா உங்க இடத்துக்கு வர்றதுக்கு எங்க யாருக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்க இடத்த விட்டு நீங்க போகணும்னா எங்கள யாரையாவது நீங்க தேர்ந்தெடுக்கணும்ல. ரொம்ப கடுமையான தேர்வு வைங்க. அதுக்கப்புறமா அதுல இருந்து தகுதியானவங்கள நீங்க தேர்ந்தெடுக்கலாம்ல. பாட்டி, நீங்க என்ன சொல்றீங்க? அவ சொல்றதும் சரிதான். ரொம்ப கடுமையான தேர்வை எல்லா தேவதைங்களுக்கும் வைக்கலாம். ஆனா மந்திரத்தை உபயோகப்படுத்தாம இத பண்ணணும். மந்திரம் இல்லாம எப்படி முடியும்? மந்திரம் இல்லாம எப்படி முடியும்? மந்திரம் இல்லாம எப்படி முடியும்? தெரியலையே. நான் தேவதைகளை இந்த வேண்டு வச்சு தொடும்போது வெளிச்சம் வந்ததுன்னா அவங்க தான் தேர்வுக்கு தகுதியானவங்கன்னு அர்த்தம். ஆ ஓ ஆ
ஓ ஆ ஊ ஆ.
ஓ என்ன? ஆனா பாட்டி, அவ எங்க எல்லார விடவும் சின்னவ. வாண்டுதான் சொல்லிடுச்சல்ல. இப்போ தேர்வு என்னன்னு பாக்கலாம். மாத்தவே முடியாத கஷ்டமான விஷயம் என்னன்னு சொல்லு. ஆம், அதாவது பாட்டி, மனிதர்களுடைய இயல்புதான் மாத்துறதுக்கு கஷ்டமான விஷயம். அவங்க எப்பவும் போலதான் இருப்பாங்க. ராணி மாதிரி பேசுற. உன் மேல நம்பிக்கை இருக்கு. இதுதான் உன்னோட டாஸ்க். இந்த இளவரசர் வளர்ந்து ஒரு பெரிய தைரியசாலியா பலசாலியா இருப்பான். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை தான். அதை தீக்கறதுக்கு அந்த இளவரசி உதவி செய்வா. உன்னோட மேஜிக் வேண்ட நீ உபயோகப்படுத்தலாம். ஆனா உதவி தேவைப்பட்டா மட்டுமே நீ அதை எடுக்கணும். யாரையும் மாத்தக்கூடாது, இளவரசரையோ இல்ல இளவரசியையோ. இதுக்கு உனக்கு இருபது வருஷம் நேரம் தரேன். நேரம் கடந்துச்சு. பாரிடாமியா அந்த இளவரசனையும் இளவரசியையும் அடிக்கடி பாப்பா. இளவரசர் மெலிஃபருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்க ஆரம்பிச்சா.
அந்த குதிரையை என்னால சமாளிக்க முடியல. அத அடக்க ரொம்ப நேரம் ஆகுது. ஆனா இளவரசே, அரேபியாவில இருந்து நீங்க தானே அந்த குதிரையை எடுத்துக்கிட்டு வந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச இதை விட யானை ஃபன்னா இருக்கும். ஒரு இந்தியன் எலிஃபண்ட் போய் வாங்கிட்டு வா. அரசே, உங்களுடைய யானை இதுல பிரம்மாண்டமான தேரை காணோமே. ரொம்ப அழகான பிரம்மாண்டமான தேர், தங்கத்திலையும் வெல்வெட்லையும்.
ரொம்ப பிரமாதம் அரசே. இன்னும் கொஞ்சம் பயிற்சி பண்ணீங்கன்னா போதும், உங்களை யாராலையுமே ஜெயிக்கவே முடியாது. இது எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. நான் இப்போ வால் சண்டை போடலான்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பயிற்சி பண்ணா போதும், நீங்க இதுல நிச்சயம் ஜெயிச்சிருவீங்க. வால் வித்தையெல்லாம் போர் அடிக்குது. நான் இப்போ சண்டை பயிற்சி பண்ணலான்னு இருக்கேன்.
இன்னொரு பக்கம் இன்னொரு ராஜாங்கத்துல இளவரசி ரோசனெல்லா இருந்தாங்க. இங்க வா என் செல்லம், நீ ரொம்ப அழகா இருக்க.
இந்த நாட்டிய பயிற்சி எப்படி போய்கிட்டு இருக்கு?
நான் கஷ்டப்பட்டு கத்துட்டு இருக்கேன். இன்னும் கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு. சரியா சொன்னீங்க அரசே. இந்த மாதிரி ஒரு மாணவிய நான் பார்த்ததே இல்ல. இளவரசி ரோசனெல்லா ரொம்ப ஆர்வமா இத கத்துக்கறாங்க. எதையாவது பண்ணணும்னு அவங்க மனசார நினைச்சாங்கன்னா அதை சரியா பண்ற வரைக்கும் அவங்க அதை நிறுத்தவே மாட்றாங்க.
அதான் என் பொண்ணு. ஆச்சரியமே இல்ல. ராஜாங்கத்துல எக்கனாமிக், ஆர்ச்சரி, அப்புறம் ரைடிங்ல கூட இவளை அடிச்சுக்க முடியாது.
தேவதை பாரடாமியா நல்லாவே வித்தியாசத்தை உணர்ந்தாங்க இளவரசர் மெலிஃபருக்கும் இளவரசி ரோசனெல்லாவுக்கும். அப்படின்னா இளவரசரோட இயல்பதான் நான் மாத்தி ஆகணும். எப்படி? இந்த மாதிரி மனசு இருந்தா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். வருடங்கள் கடந்தது. இளவரசியும் இளவரசனும் வளர்ந்ததுக்கு அப்புறம் பாரடாமியா முதல்ல இளவரசர் மெலிஃபரோட பெற்றோர்களை பார்க்க போயிருந்தாங்க. ரோசனெல்லாவ பொண்ணு கேட்க சொன்னாங்க. அப்புறம் அத ராஜா பேரண்டானுக்கும் ராணி பேலன்சிக்கும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேற ராஜாங்கத்துக்கு வந்தாங்க.
ஓ வாங்க, உங்களை வரவேற்கிறேன்.
நான் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச வந்திருக்கேன். இளவரசி ரோசனெல்லாவுக்கும் இளவரசர் மெலிஃபருக்கும் நடக்க போற கல்யாணத்தை பத்தி. ஆனா இளவரசர் மெலிஃபர் எப்பவுமே நிலையற்று இருப்பாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு மனுஷனால எப்படி நல்ல கணவரா இருக்க முடியும்? எங்க அற்புதமான பொண்ணுக்கு இப்படி ஒரு வரனே வேண்டாம். எனக்கு புரியுது. ஆனா இளவரசர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு. இந்த நிலையற்ற மனசை மட்டும் நாம சரி பண்ணிட்டோம்னா அவரு ஒரு நல்ல ராஜாவாவும் நல்ல கணவராவும் கண்டிப்பா இருப்பாரு. சில தடவைகள் மட்டும் இளவரசிய இளவரசரை பார்க்க சொல்ல முடியுமா? அந்த சந்திப்புக்கு அப்புறமா என்ன பண்ணலான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் ரோசனல்லாவோட ராஜாங்கத்துக்கு இளவரசர் மெலஃபரை அழைச்சிருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருந்தது. ஆனா இளவரசரோட நிலையற்ற மனசுனால சில விஷயங்கள் கஷ்டமா இருந்தது.
சரி, மரத்தை நோக்கி போற மத்தவங்களோட அம்ப யாரு உடைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க. சிகப்பு நிறத்துல இருக்கிறது இளவரசிக்கு, நீல நிறத்துல இருக்கிறது இளவரசருக்கு. கொஞ்சம் பயிற்சியை விட்டுட்டா கூட இது கஷ்டம் அரசே. இன்னும் கொஞ்சம் பயிற்சி பண்ணீங்கன்னா உங்களால நிச்சயமா முடியும் அரசே. இன்னும் கொஞ்சம் நீங்க பயிற்சி பண்ணீங்கன்னா உங்களால முடியும் அரசே.
இளவரசி ரோசனெல்லா கிட்ட தோக்குறது அவருக்கு ஒரு விஷயம் இல்ல. ஏன்னா அவருக்கு அவளை பிடிச்சிருச்சு. அவ மேல ரொம்ப ஆசைப்பட்டாரு. அத ஒரு நாள் அவகிட்ட சொல்லவும் செஞ்சாரு.
என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. உன்னை ரொம்ப பிடிக்கும். உன் மேல நிறைய மதிப்பு வச்சிருக்கேன்.
எனக்கு பெருமையா இருக்கு இளவரசே, ஆனா கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏன்? உன் கூட தோத்துட்டனே அதுக்கா? எனக்கு தகுதி இல்லையா?
தோக்குறதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல. ஆர்வம் இருந்தா போதும். நேரத்துக்கு ஏத்த மாதிரி உங்களோட தேவைகளும் மாறிக்கிட்டே தான் இருக்கு. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேக்குறேன். நிலையான மனசு இல்லாத உங்களோட எப்படி ஒருத்தர் காலம் பூரா வாழ முடியும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? உங்களால ராஜாவாவோ இல்ல கணவராவோ இல்ல ஒரு சக மனுஷனாவோ இருக்க முடியுமா?
அன்பு எல்லாத்தையும் மாத்தும்.
இது அன்பா இல்லையான்னு எப்படி தெரியும்? இதுவும் அப்புறமா மாறிடலாமே. என்ன மன்னிச்சிருங்க. இளவரசர் உடைஞ்சு போயிட்டாரு. இந்த உண்மை இதுக்கு முன்னாடி யாரும் அவர் முகத்துக்கு நேரா சொன்னதில்ல. இளவரசி சொன்னது சரிதான்னு அவருக்கும் தெரியும். அன்னைக்கு இரவு ஒரு வினோதமான நிழலை பார்த்தாரு. இளவரசியோட அறைக்கு அது போச்சு. அத பின் தொடர்ந்தாரு. அறைக்குள்ள போகும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சு.
என்ன ஆச்சு?
ஒரு பெரிய நிழல் இளவரசியோட அறைக்கு வந்துச்சு. அவங்கள அங்கிருந்து அப்படியே தூக்கிட்டு போயிடுச்சு.
என்ன இவ்வளவு தைரியம் யாருக்கு வந்தது?
இரவு முழுக்க ராஜா, ராணி அப்புறம் இளவரசர் வீரர்களோட பேசிட்டு இருந்தாங்க. இளவரசிய பத்தின தகவலை தெரிஞ்சிட்டு வர்றதுக்காக எல்லாரையும் அனுப்புனாங்க. கடைசியில விடிய போற நேரத்துல, இளவரசிய பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் அரசே, அவ ஏன் கூட பத்திரமா தான் இருக்கா.
உன் கூட இருக்காளா? ஏன்?
இளவரசருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கதான்.
என்ன வாய்ப்பா?
நீங்க நிஜமாவே இளவரசிய விரும்புனீங்கன்னா அவங்க மனச ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
என் கூட வாங்க.
இதுதான் அர்ப்பணிப்புக்கும் நோக்கத்துக்குமான நெருப்பு. இங்க பாருங்க, இது அணையக்கூடிய நெருப்பு. ஆனா இத நீங்க மூணு வருஷத்துக்கு அணையாம பாத்துக்கணும், சரியா? அப்படி பண்ணா இளவரசியோட மனசை உங்களால ஜெயிக்க முடியும். ஆனா ஒருவேளை இந்த நெருப்பு அணைஞ்சிருச்சுன்னா ஒரு நொடி கூட தாமதம் ஆகாம இளவரசி மறுபடியும் அவங்க ராஜாங்கத்துக்கே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா நீங்க இளவரசிய மறந்துடணும். சரி, இத நீங்க பண்றீங்களா?
அவளோட மனசை ஜெயிக்கிறதுக்காக கண்டிப்பா நான் இத பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் குகையில உட்கார்ந்து இளவரசர் நெருப்பு பாத்துக்கிட்டு இருந்தாரு. இரவும் பகலுமா அதை பாத்துக்கிட்டாரு. ஒரு நாள், இளவரசே, நாம ஏன் ஒரு ரைடுக்கு போக கூடாது? அங்க ஒரு வலிமையான குதிரை உங்களுக்காக ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கு.
என்னால வர முடியாது.
வாங்க, ரொம்ப நேரம் ஆகாது. இந்த நெருப்பு அணையாம எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
இல்ல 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 இல்ல, என்ன மன்னிச்சிடு, என்னால முடியாது.
கொஞ்ச நாள் பிறகு, ஓ, காட்டுக்குள்ள பார்ட்டி நடக்குது. பல ராஜாங்கத்தை சேர்ந்த இளவரசிகள் எல்லாம் அங்க வராங்க. அதனால கண்டிப்பா நீ அங்க வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். கிளம்பு, கொஞ்ச நேரத்துல அங்க போயிட்டு வந்துடலாம். நிலையே இல்லாத ஒருத்தரை எப்படி இன்னொருத்தரால நம்ப முடியும்னு சொல்லுங்க.
இந்த நெருப்ப நான் அணையாம பாத்துப்பேன்னு சத்தியம் பண்ணிருக்கேன். இதுக்கப்புறம் என்னை இப்படி எங்கேயும் கூப்பிடாதீங்க.
நிலையற்ற ஒருத்தரால ராஜாவாகவோ கணவராகவோ இல்ல சக மனுஷனாகவோ இருக்க முடியுமா?
மறுபடியும் நான் நிலையற்று இருக்க மாட்டேன்.
இங்க பாருங்க இளவரசே, உங்களோட வாழ்க்கையை எதுக்காக நீங்க வீணடிக்கிறீங்க? மூணு வருஷமா இதே இடத்துலதான் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. வாங்க, வாழ்க்கைய அனுபவிங்க. எழுந்து கிளம்புங்க. நிறைய இளவரசிகள் காத்துட்டு இருக்காங்க. முதல்ல இங்கிருந்து நீங்க கிளம்புங்க.
என்னோட வாழ்க்கையில மூணு வருஷம் பெருசே இல்ல. அது ரொம்ப சின்ன விஷயம்தான். நீங்க போலாம். ஆனா கண்டிப்பா இந்த தடவை நான் மாறவே மாட்டேன்.
அப்புறம் இளவரசர் குகையிலேயே வாழ்ந்தாரு. நெருப்பு அணையாம இருக்க என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணாரு. மத்த நேரத்துல சிற்பங்கள் செதுக்குனாரு. கடைசியா மூணு வருஷம் முடிஞ்சது. இளவரசர் மெலிஃபர்,
இளவரசி,
நான் வியந்துட்டேன். இது இது உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப நேரம் எடுத்து நான் இதை பண்ணி முடிச்சேன். அப்புறம் இந்த முறை நான் சாதிச்சிட்டேன்.
நிஜமாவே நீங்க சாதிச்சிட்டீங்க. உங்க நிலையற்ற தன்மையில இருந்து நிரந்தரமா வெளியே வந்துட்டீங்க. ரோசனல்லாவோட அமைதிக்கும் அன்புக்கும் நீங்க நன்றி சொல்லுங்க. அப்புறம் உங்க நேர்மைக்கும் தான்.
நான் சொல்றது சரிதானே? அன்பு எல்லாத்தையும் பண்ண வைக்கும். உண்மையான அன்பு மறையிற விஷயம் இல்ல. அப்புறம் இப்படிதான் போச்சு.
இளவரசர் மெலஃபர் நிலையற்ற தன்மையிலிருந்து வெளியே வந்து நல்லவராயிட்டாரு. நல்ல மனுஷனா மாறிட்டாரு. இளவரசர் மெலஃபரும் இளவரசி ரோசனல்லாவும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்தாங்க.